பார்க்கிறீர், தவிப்பை பார்க்கிறீர். ஒவ்வொருவருக்கும் பதில் உங்க வார்த்தையில இருக்குது. ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எபிரேயர் பனிரெண்டு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓட்டத்துல நம்ம ஒரு ட்ராக்ல ஆண்டவர் நம்மள ஓட வச்சிருக்கிறாரு. அதுதான் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம். அந்த ஓட்டத்துல நமக்கு எப்பயுமே ஜெயம் உண்டு, எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டு. நம்ம என்னன்னா, நம்ம எதிர்பார்க்கிற ஜெயம் எதிர்பார்க்கிற வேளையில கிடைக்கலன்றதுனால அது தோல்வி ஆகாது. ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற ஒரு வெற்றி எனக்கு அமையலையே, என்னை பார்த்தாலே எல்லாரும் நான் தோல்வியை நோக்கி ஓடிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்களே, அப்ப எப்படி நானா கிளைம் பண்றது அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. இல்ல, உங்களுக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது பாதிய பாக்குறீங்க, பாதிய பார்த்து தோல்வியின் மீதிய டிசைட் பண்ண கூடாது. இப்ப ஒரு எக்ஸாம் நடக்க போகுது, இல்ல ஒரு தேர்தல் நடக்க போகுது, ஒரு விளையாட்டி போட்டு நடக்க போகுது அப்படின்னா முடிவு எப்ப தெரியும்? எல்லாம் ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். வெவ்வேறு அணிகள் மோதும், அதுக்கப்புறம் செமிஃபைனல், ஃபைனல், ஃபைனல்ல நிறைய அணிகளோடு மோதி ரெண்டு பேர் கடைசி விளையாடி கடைசி தான் வெற்றியா தோல்வியா, அது யாருக்கு வெற்றி அப்படின்றதே நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனா நம்ம ஒவ்வொருத்தரும் கொடுத்து வச்சிருக்கிறோம். ஆண்டவர் என்னன்னா ரிசல்ட்ட ஆரம்பத்திலேயே அவுட் பண்ணிட்டாரு. தொடக்கத்திலேயே எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், எந்த எதிர்மறையா இருந்தாலும், எந்த சவாலா இருந்தாலும் நம்மளுக்கு தொடங்குறப்பயே நம்மளுக்கு முடிவு தெரியும். நமக்கு முடிவு என்ன வரப்போகுது? வெற்றி. எப்போதும் வெற்றி, எப்போதும் வெற்றி. அதனால நம்மளுக்கு ஆரம்பத்திலேயே முடிவு தெரியும். ஆரம்பத்திலேயே முடிவு தெரிஞ்சா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்? முடிவு தெரியலனா தான் பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும், பரபரப்பு இருக்கும். எப்ப முடிவு வரும் வரும்னு ஒரு பதபதைப்பா இருக்கும். ஆனா முடிவு ஆரம்பத்திலே அவுட் ஆயிருச்சுன்னா ஜாலியா நம்ம ஃபேஸ் பண்ணலாம். அப்படிதானே? அப்படிதானே? முடிவு என்றும் நம்ம ஜெயிக்கிறவர்கள், ஜெயத்துக்கு ஜெயத்துக்கு மேல நம்ம ஜெயம் எடுக்கிறவர்கள். அத இன்னைக்கு நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரத்துல உள்ள ஒரு வெற்றியோடு கூட எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தத நான் வேகமா நான் சொல்லிடுறேன். முதலாவது சக்தி. பொதுவா சக்தின்ற வார்த்தைய நம்ம ரொம்ப பயன்படுத்த மாட்டோம். ஆனா நான் எதுக்காக உங்களுக்கு ஞாபகம் வைக்கிறதுக்காக அதை சொல்றேன். நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கு பின்னால ஒரு பலம், நம்மளை இயக்குகிற ஒரு சக்தி, அது யாருன்னா தேவன்தான். கொலோசேயர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தின் பின்பகுதியில இப்படி வாசிக்கிறோம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே ரகசியம். நம்ம ஒவ்வொருத்தரை குறித்து தேவ பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரையும் விட்டு விலகாம கைவிடாம இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மோடு ஒட்டி இருக்கிறது, பிணைந்திருக்கிறது யாரு? தேவன் இயேசு. அது வெளி உலகத்துக்கு தெரியாது. ஆனா நம்ம வாழ்க்கையின் மூலமா, நம்மளுடைய சுபாவத்தின் மூலமா, நம்முடைய வார்த்தையின் மூலமா, நம்முடைய காரியங்கள் மூலமா உலகம் அறிந்து கொள்ளும். அது புதிர், ஒரு ரகசியம். ஆனா அது நம்மளுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம், ஒரு பெரிய பலம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னா, இந்த உலகத்துல, இந்த உலகத்தின் எதிர்மறைகளுக்குள்ள, இந்த பாவ உலகத்துக்குள்ள, ஏமாற்றுகிற உலகத்துக்குள்ள, வஞ்சிக்கிற மனிதர்களுக்குள்ள ஆண்டவர் நம்மள நீ தனியா மேனேஜ் பண்ணிக்கன்னு நம்மள விடவே இல்லை. நீ தனியா நீ எல்லா காரியங்களையும் எதிர்கொள்ளுன்னு நம்மள தனியா விடவே இல்லை.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேற யாரும் நம்ம கூடவே இருக்கவே முடியாது. யாரும் நம்மளை எவ்வளவு நேசிக்கிறவர்களா இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் விலகாத துணை, நிரந்தரமா நான் கூடவே இருப்பேன் போவே மாட்டேன்னு சொல்லவே முடியாது. எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனோம், நான் விலகவே மாட்டேன், எங்க அம்மாவையும் கூட்டு போறேன் நம்ம பிள்ளை சொன்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம இன்டர்வியூ போறோம், எப்படி போனோம்? தனியா தான் சந்திக்கணும். நிறைய காரியங்கள்ல தனியா நம்ம சந்திக்கணும். ஆனா யாராவது நம்மளை பார்த்து எக்ஸாம் ஹாலுக்கு இன்டர்வியூக்கு போறப்ப இயேசுவை வெளியில நிறுத்திட்டு போன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நமக்குள்ள இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். நான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தாலும் சரி, எனக்கு சவாலான ஒரு சூழ்நிலையில ஒரு பொறுப்பை உன்னை முடிக்கணும், முடிக்க முடியல அப்படின்ற ஒரு கட்டத்துல நான் அப்படியே ரொம்ப டென்ஷனா இருந்ததுன்னா எல்லாத்தையும் மூடி வச்சு, நல்ல ஆண்டவரே என் கூட நீங்க இருக்கிறீங்க, எனக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, என்னை இயக்குகிற ரகசியமே நீங்க தான் அப்படின்றத சொல்ல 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 நம்மளுக்கு ஒரு பெரிய தைரியம் வரும், ஒரு பெரிய தெம்பு வரும். நான் இதை டெய்லி பிராக்டிஸா நான் பண்ணுவேன். ஜான்ஜி லேக் அப்படின்னு சொல்லி ஒரு தேவ பக்தன், அந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டின் ஆரம்ப நாட்கள்ல அவர் வாழ்ந்தவர். அவருடைய வீட்டுல பயங்கர இருபத்தி ரெண்டு பிள்ளைங்களோ என்னமோ அவர் கூட பிறந்தவங்க. அவங்க அம்மா அப்பாலாம் ஓல்ட் ஏஜ்ல இறந்தாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அடுத்தடுத்து அவங்க வீட்டுல ஒவ்வொருத்தரா சிக்காவாங்க, அப்படியே சீரியஸ் ஆவாங்க, மரணம் அடக்கம். அதனால எல்லாருக்கும் ஐயோ அடுத்து யார் மேல யார் மேல அப்படின்னு பயம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அக்காவுடைய மர தன்னுடைய உடன் பிறந்த ஒருவருடைய மரணத்தை எதிர்நோக்கி இருந்த ஒரு காலகட்டத்துல அவர் இயேசு சுகமாக்குகிறவர் அப்படின்னு சொல்லி அறிந்து அவங்களுக்கு ஒரு ஆச்சரிய சுகம் இயேசுவால கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த ஜான்ஜி லேக்குடைய மனைவி மரணத்துக்கு சமீபமா இருதய பிரச்சனையோட போராடிக்கிட்டு இருந்தப்ப கர்த்தர் அவர் ஜெபிக்கும் போது அவங்க மனைவிக்கு சுகம் கொடுத்தாரு. நரகத்தின் கிரியையாகிய சாவே உனக்கு என் மனைவி மேல அதிகாரம் இல்லைன்னு சொல்லி அவர் வெற்றி எடுத்தாரு.
அதுக்கப்புறம் அவர் அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கால போய் ஊழியம் செஞ்சாரு. ஏறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கும் மேல அவருடைய ஊழியங்கள்ல அவர் சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க இயேசுவிடம் இருந்து. அவரை பார்த்து எல்லாரும் கேட்டாங்க, உங்களுடைய இந்த வெற்றியான ஊழியத்துக்கு ரகசியம் என்ன அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், நான் ஒவ்வொரு நாளும் காலையில கண்ணாடி முன்னாடி போய் நின்னுப்பேன். நின்னு என்ன நோக்கி இந்த பெருவரலை நீட்டிக்குவேன். நீட்டி சொல்லுவேன், இந்த மனிதனுக்குள்ள உயிரோடு இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு தடவை சேர்ந்து சொல்லுவோமா? அவரோட மட்டும் இயேசப்பா, நீங்க ஒரு எங்க கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ள நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பயங்கர பராக்கிரமசாலியின் பராக்கிரமத்தோடு எங்களை வாழ வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, எங்களுக்குள்ள இருக்கிறீங்க, எங்களோடு வாசம் பண்றீங்க, எங்களோடு நடமாடுறீங்க. நாங்க எந்த பிரச்சனையையும் தனியா எதிர்கொள்ளல, எங்கேயும் நாங்க தனியா போக வேண்டியது இல்ல. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறதுன்னு சொல்லி இருக்கிறீங்க. எங்க வாழ்க்கையில சகலமும் உம்மாலே, சகலமும் உம்மோடு, சகலமும் உம்மூலமாக, சகலமும் உங்களுக்காக. ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஸ்திரீ.
ஆமா, அவங்க சொல்றது போலவே நாமும் சொல்ல வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய நம்பிக்கையை இடைவிடாமல் அறிக்கை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அருமையான அம்மாவுடைய வாயிலிருந்து அடிக்கடி வர்ற வார்த்தை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எப்பவும் அவங்க சொல்றது கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எப்பவும் நம்ம சொல்றோமா? ஏதோ ஒரு நன்மை செஞ்சா கர்த்தர் நல்லவர் எப்போதும் சொல்றோமா? சொல்றோமா? சொல்லணும், சரியா? ஆமா, இப்படி அவர்களிடமிருந்து நாம் அநேக நல்ல காரியங்களை கற்றுக்கொண்டோம். அதை நாமும் கடைபிடிப்போம். சரி.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா நாற்பத்து நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சட்ட வாக்கியம். ஏசாயா நாற்பத்து நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சட்ட வாக்கியம்.